செய்திகள் வாசிப்பது காயத்ரி. பழைய குற்றாலத்தில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கில் குளித்துக் கொண்டிருந்த 17 வயது சிறுவன் சடலமாக மீட்பு. தென்காசி மாவட்டம் சுற்றுவட்டார பகுதிகளில் கடந்த சில தினங்களாக அவ்வப்போது சாரல் மழை பெய்து வருகிறது. இந்த நிலையில் மாவட்டத்தில் கனமழை மற்றும் மிகவும் கனமழை பெய்வதற்கான வாய்ப்பு உள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் அறிவித்திருந்தது. அந்த வகையில் மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகளில் பெய்து வரும் மழை காரணமாக குற்றாலம் அருவிகளான மெயின் அருவி, பழைய குற்றாலம் உள்ளிட்ட அருவிகளில் தண்ணீர் வரத்து தண்ணீர் அதிகரிப்பு காரணமாக ஐந்தருவியில் திடீர் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. இதன் காரணமாக ஐந்தருவியில் சுற்றுலா பயணிகள் குளிப்பதற்கு காவல்துறை சார்பில் தடை விதிக்கப்பட்டுள்ளது. மேலும் இதேபோல் பழைய குற்றால அருவியில் நெல்லையைச் சேர்ந்த 17 வயது சிறுவன் அஸ்வின் குடும்பத்துடன் குளித்து கொண்டிருந்தபோது திடீரென ஏற்பட்ட காற்றாற்று வெள்ளத்தில் சிக்கி மாயமான சிறுவனை தேடுதல் வேட்டையில் ஈடுபட்டனர். பின்னர் சடலமாக மீட்கப்பட்டான். அருவியில் குளிக்க சென்ற சிறுவன் பலியான சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தி உள்ளது. அதனைத் தொடர்ந்து அங்கு பாதுகாப்பு பணியில் தீயணைப்பு மற்றும் காவல்துறையினர் ஈடுபட்டு வருகின்றனர்.